பச்சைப்பயிறு ஆனியன் கார்லிக் தோசை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நான் பச்சைப்பயிறு வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டம்ளர் வந்து நான் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி இல்லை நார்மல் ரைஸ் கூட அரை டம்ளர் எடுத்துக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சுருங்க. ஒரு 5 மணி நேரம் கிட்ட பச்சை பயிறு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு 2 துண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஜீரகம் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2, அரை டீஸ்பூன் உப்பு, தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிருக்கேன். இங்கே நான் பூண்டு சட்னி வச்சுருக்கேன். இப்போ வந்து தோசை மேலே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பூண்டு சட்னி அப்ளை பண்ணிட்டேன். இங்கே நான் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சட்னி வெங்காயம் போட்டு ஊற்றுனிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான பச்சை பயிறு பூண்டு வெங்காய தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.